ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங்.
பாருங்க, நேற்று கீரை பொறிச்சிட்டு வந்த ஆற்றுல இதெல்லாம் வீடியோ நான் எடுக்கல, பொறிச்சிட்டு வந்ததெல்லாம் பாருங்க.
ம்.
இதில் கூத்து என்னன்னா, பொறிச்சிட்டு வந்து நேற்று கத்தாழக்காரனுக்கு கொடுத்தேன்னா அவர் ரெண்டு புடி விற்றுட்டாரு, அவரும் கொண்டு போய் செஞ்சுட்டாரு, எங்கள் அத்தையும் கொண்டு போய் செஞ்சுட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டால எங்கள் அத்தை கூப்பிட்டு சொல்கிறாங்க, கசக்குதுங்களாமா, அண்டா கசப்புங்களாமாங்க.
ஆமாங்க, பயங்கர கசப்பாமா. ஐயோ, நீங்கள் செஞ்சிடாதீங்க, செஞ்சுட்டு சாப்பிட முடியாமல் போச்சுன்னா மாப்பிள்ளை டென்ஷன் ஆயிடுவாரு, இப்படி போய் பொறிச்சிட்டு வந்து சாப்பிட முடியலையேன்ட்டு.
ம் ம் ம்
அதனால தான் செஞ்சிடாத சாமி அப்படின்ட்டு இந்நேரத்துலேயே ஃபோன் பண்ணி சொன்னா அப்படி.
இந்த தண்டு முத்தலாக்குது, அதனால இவர் சொல்றாரு தண்டு இப்படி இருக்கக்கூடாதாம்மா, ஒல்லியாக தான் இருக்கணும். ஆமாம், குச்சி குச்சியாக தாண்டி இருக்கு. அது இருந்துச்சு நான் பொரிச்சது பொன்னாங்கண்ணி ஆற்றுல பொரிச்சது.
ம் ம். அது எங்கள் அம்மாவை தான் சொல்லிச்சு, முத்துறதா இருக்குது அதனால தான் அப்படின்ட்டு தான் எங்கள் அம்மாவும் சொல்லுச்சு.
முத்துனதா இல்லை வேற ரகமா என்னன்னு தெரியல. எனக்கு குச்சி குச்சியாக இருந்தது,
ம் ம்.
இப்படியாவும் நினைக்கல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள், இது பொன்னாங்கண்ணியா என்னன்ட்டு. ஆனால் தலையெல்லாம் பொன்னாங்கண்ணி மாதிரி தான் இருக்குது.
ம். போன வாரம் கூட நாங்கள் சந்தையில் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இருக்குதுன்ட்டு தான் போன வாரமும் முந்தின வாரம் சந்தைக்கு போனப்போ ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சோம்ல பொன்னாங்கண்ணி.
போன வாரம் பொன்னாங்கண்ணி வாங்கி ஆமாம், அது தண்டு இந்த மாதிரி இருந்துச்சா?
ஆ, இந்த மாதிரி தான் இருந்தது.
அப்புறம் ஏன் இப்படி இந்த கீரை மட்டும் இப்படி ஆகிப்போச்சு?
ம். இப்படி தான் இருந்தது, நான் தான் அரிஞ்சனே.
இப்படி தான் இருந்துச்சு.
ஆ, நான் வந்து அந்த இலையை மட்டும் கிள்ளிட்டு கிள்ளிட்டு தண்டெல்லாம் அப்படியே போட்டுட்டேன்.
ஆ, அப்புறம் உங்கள் அம்மா செஞ்சது மட்டும் ஏன் கசக்குதுன்னா, உங்கள் அம்மா சரி இரு பாப்பா, கத்தாழக்காரன் வீட்லேயும் செஞ்சுட்டாங்களாம்மா, கொண்டு போய்க்கிறாங்களாம்மா.
ம். ஓ, சரி சரி.
விற்று அவர் ரெண்டு புடி வேறு விற்றுருக்குறாரு.
ம்.
அவங்களே செஞ்சு பார்த்துட்டு சொல்லுவாங்களே என்னன்ட்டு. அப்போ உங்கள் அம்மா மிஸ்டேக்கா இல்லை யார் மிஸ்டேக்குன்னு பார்த்துலாம்.
ஆமாம், யார் மிஸ்டேக்குன்னு பார்க்கலாம். கீரை தான்.
நான் தின்னு இப்போ வாயில் அள்ளி போ ஒரு நீ தின்னு வரு ஒரு துளி தலையை. கசக்குது
ஆமாம்,
ஏண்டி? நான்லாம் தின்னு முழுங்கியே பார்த்தேன், நீ ஒரு வாயிலேயே சீனா போடுற பார்த்திய நீ.
<laughs> போதும். மென்னாலே தெரியாதா?
ம், நீ திங்கக்கூடாதுங்கிறக்காக வேணும்னு சீனை போடுவியா எனக்கு தெரியுது.
சரி, நீங்கள் வேணால் செஞ்சு செஞ்சு தரேன், சாப்பிடுங்கப்பா.
ஆ,
நான் செய்யற போடப்பட்டா சொல்கிறேன்.
அட
எனக்கு கசக்குது தான், கசந்ததுன்னா கசக்குன்னு தான் சொல்ல முடியும்.
அட பைத்தியக்காரி, நான் நல்லா மென்று பாதி மென்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு கசப்பே தெரிஞ்சது. உனக்கு எப்படி?
எனக்கு வாயில் போட்டு மென்னோடனே கசப்பு தெரியுது, நான் என்ன பண்றது?
ஆ,
உடனே கத்துறீங்க, கசப்பு தெரிஞ்ச.
ரெண்டு மென்று மென்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. அதுவும் இல்லை துப்புன்னு துப்புற அளவுக்கு மோசமா
எனக்கு கசக்குது, நான் துப்பிட்டேன். இயல்பா நடக்கிறதெல்லாம் வந்து இப்படியா அப்படியான்னு நான் கசப்பான பாவக்காயெல்லாம் தின்னுட்டு தான் இருக்கிறேன்.
கசத்தால தின்னு பழகம் முடி.
எனக்கு இது பச்சையா திங்கிற கசக்குது, நான் துப்பிட்டேன்.
ம், அப்போ இது மூளை இது கீரை தானே, இது ஒன்றும் கேடு கெட்டது இல்லையே.
கேடு கட்டதெல்லாம் இல்லை.
ஆ, அப்புறம் ஒரு வாய்க்கே பூ வாந்தியே வர்ற மாதிரி இது பண்ணுற பண்ணலாம். இது ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாது. நான் இப்போ தின்னு வாரதில்ல, எனக்கு தின்னு வாக்குறேன். நான் துப்புனா துப்புறேன், வீட்டுக்குள்ளேயே துப்புறேன், இல்லை கையில் துப்புறேண்ணா இன்னும் காட திங்கிறேன்.
நீங்க சாப்பிடுங்க, உங்களை யார் எனக்கு பிடிக்கல, நான் துப்பிட்டேங்க.
ம், சின்ன
இதுல என்னங்க இருக்குது? இப்படி பண்ணானா அப்படி பண்ணாதான்னு பேசிட்டு இருக்கிறீங்க.
பிடிக்கல ஸோ உடனே டப்புன்னு பூ அப்படின்னு ஏன் துப்புறேன்னு கேட்குற.
எனக்கு கசந்தது நான் துப்பிட்டேன். இது என்னோட இயல்பு. எனக்கு கசந்தது நான் துப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், அந்த சின்னதாக ஒரு அந்த இலையை தின்னான், அதுக்கு கசப்புதுன்னு துப்புனதுக்கு எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு பாருங்களேன். எதுக்கு அப்படி துப்புற, நான் அவ்வளோ உனக்கு கசப்பாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை என்ன வரைக்கும் அழுதுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் காயத்ரி. இப்போ நைட்டிக்கார் வந்திருந்தார். இன்னும் 50 பீஸு எக்ஸல் வருதுங்களாமா, டபுள் எக்ஸல் எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசனையில் இருக்கிறேங்க. காயத்ரி வேறு திட்டி போட்டு வந்துட்டு பாவம். போயிட்டு சமாதானப்படுத்தணும். இப்போ தான் வாட்ஸ்அப்பில் சாரின்னு நினச்சிருக்கிறேன். பாருங்க, நம்ம ஏன் இப்படி டென்ஷன் ஆகிறேன்னு எனக்கே தெரியலைங்க. கீழே வேறு இப்படி கசப்பாகி போச்சே அப்படின்ட்டு அதை ஒரு டென்ஷன் ஆகி போச்சு அடுக்குது. வேறு அவர் வேறு விற்று போட்டாரே, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க வேறு டிஃபன் பாக்ஸில் வேறு செஞ்சு வீட்டுக்கு எட்டு போய்க்கிறாங்க. நம்மளை தான் திட்டுவாங்க. இளவரசன் கொண்டாந்து கொடுத்தான்னு இங்கே ஏங்க கொண்டாந்து கொடுத்தீங்க, நாங்கள் சமைச்சிட்டு போய் சாப்பிடும்போது கசக்குதுங்கம்பாங்க. பாருங்க எப்படியெல்லாம் வினையும் நல்லது வேணா நினச்சாலுமே அதில் ஒரு விலங்கத்தில் வந்து மாட்டிக்கிறேன் பார்த்தீங்களா நான். சரி போயிட்டு ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்போம், சமாதானம் பண்ணுவோம் காயத்ரி போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் காய்கறி கடைக்கு வந்துட்டேன். கொஞ்சம் எல்லா காய் வாடின மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாவக்காய் மட்டும் எடுத்துட்டேன். வாட்ஸ்அப்பில் சாரின்னு அனுப்பிச்சிட்டு பார்க்கல. இப்போ ஃபோன் பண்ணுற ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிற பாருங்க. என்ன பண்ணுறது தெரியல. தம்பி எந்திரிச்சிருப்பான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் கடைக்கு வந்தேன். இப்போ தான் பார்க்குறேங்க ஃபஸ்ட்டு அது சீம் கட்டி நினச்சிட்டேன் நான்.
சரி.
இது எப்படி சமைக்கிறேன்னு தெரியல.
சிக்கன் குருமா செய்றீங்களாண்ணா? சிக்கன் கிரேவி செய்கிறது அதே மெத்தேட் தான்.
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
நம்ம சிக்கன் போடுறோம், பன்னீர் போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
இன்னும் சாப்பிட்டது இல்லைங்க. சரி சரிங்க, இந்தாங்க. ஒரு நாள் கண்டிச்சு செஞ்சு பார்ப்போம்.
சரி, ஓகே.
சரி, தயிர் மட்டும் வாங்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தயிர்.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சதுன்னா, செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எப்படி செய்கிறதுன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துருவோம். காயத்ரி தான் கூப்பிட்றாளுங்க. எப்படி பேசுகிறேன் ரெக்கார்டு போட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான்.
Gayu incoming call.
சவுண்டு கேட்குதுங்களா கூப்பிட்றது? ஹலோ,
ஹலோ.
கூப்பிட்டு எடுக்க மாட்டியா?
செல்லு சைலண்ட்டில் இருந்துச்சுங்க, சொல்லுங்கள்.
ம், அழுதுட்டு இருக்கிறியா?
இல்லை.
இப்போ எதுக்கு மூக்கு அரைச்ச மாதிரி பேசுகிற?
அப்படியே அழுது.
சாரின்னு அனுப்பிச்சிருந்தேன்ல வாட்ஸ்அப்பில், அதையும் பார்க்கல.
செல்லு சைலண்ட்டில் சோபா மேலே போட்டு இப்போ தான் தம்பி எந்திரிச்சான்னு செல்லை ஆன் பண்ணி பார்த்தேங்க.
ம், தம்பி இப்போ தான் எழுந்திரிச்சானா?
ஆமாங்க.
சரி சரி சரி, தயிர் இங்கே வாங்கிட்டு தயிரும் பாவக்காய் ஒன்று வாங்கினேன், அதை சொல்லலான்னு கூப்பிட்டேன்.
சரிங்க.
சரி, சமைச்சிட்டியா? அந்த வெறுஞ்சோறு கலரிட்டியா?
இந்தா வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்குறேன்.
சரி சரி சரி, சாரி, எனக்கு என்னன்னு தெரியல, அந்த டைமில் கோபம் வந்துடுச்சு.
பரவாயில்லைங்க.
ம், நீ வேறு நம்மளை நம்பி வாங்கிட்டு போனவங்கள என்ன பண்ணுவாங்களோ, நம்மளை நம்பிங்கிற அவருக்கு வேறு கொடுத்து கம்முன்னு இருக்கிறவரும் சேர்ந்து விற்க சொல்லிட்டேன்.
ஆ.
ஆ. அண்ணன்கிட்ட வந்து சொல்லுவாங்கல்ல, பார்க்கலாம்.
நம்மளோட போச்சுன்னு தொலைஞ்சு நம்மளே செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல. இது வேறு அவங்க கொடுத்து அவங்க வேறு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம்.
நீ சொன்னில அந்த ஈஸ்வரன் கோயில்ட்டு நல்லா இருக்கும்ட்டு, அங்கே தான் வந்து தயிர் வாங்கிக்கிறேன்.
சரி சரிங்க.
சரி, வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா காரவாசலாம் போட்டு, அது ஈஸ்வரன் கோயில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில். இங்கே தான் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இங்கே தான் வந்தேங்க. இங்கே ஒரு கடை இருக்குது பாருங்கள், யாழினி பாலகம். இங்கே தான் வந்து பால் வாங்கினேன். நேற்று தான் சொன்ன காயத்ரி, யாழினி பாலகத்தில் நல்லா இருக்குது பால், தயிரெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே தான் வந்து வாங்கினேங்க. பரவாயில்ல, அப்படி பரவாயில்ல மாமான்னு அனுப்பிச்சிக்கிறாங்க வாட்ஸ்அப்பில். இதான் ஃபஸ்ட் டைம் நான் சாரி கேட்டது வாட்ஸ்அப்பில் கேட்டுருக்கிறேன் பாருங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது சண்டை இருந்ததுன்னா நேரில் பேசுகிற சங்கடமாக இருந்தால் கூட வாட்ஸ்அப்பில் சாரின்னு கேட்டு அனுப்பிச்சிருங்க. நான் ஈஸியாக பிரச்சனை முடிஞ்சிடும். எங்கம்மா உங்கள் அம்மா? அந்த அம்மா இந்தாம்மா. இந்த பாட்டி டீ கடையிலையும் வந்து நின்றுருக்கு, இங்கேயும் நின்றுருக்கு பாருங்க. சரிங்கம்மா, சரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்பலாம், போய் சமைக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தங்கப்பட்டு எந்திரிச்சாச்சு.
ஹாய், குட் மார்னிங் சொல்லிடுங்க.
ஹாய்.
Good morning.
பட்டை வடை.
பல்லு விளக்கிட்டாமா? ஈ.
ஆ.
பல்லு விளக்கிட்டு சாப்பிடலாம்.
பல்லு விளக்கிட்டு வடை சாப்பிட்றியம்மா?
ஆ, வடை தான். பல்லு விளக்கிட்டா.
ஆ சரி, பல்லு விளக்கு, பல்லு விளக்குங்க.
இரு ஈ.
ஏன் ப்ரஷ் போட்டு விளக்கலின்னு சொல்லிடு.
ப்ரஷ் அது கொஞ்சம் பல்லுலலாம் குத்துற மாதிரி இருக்குது, அவனுக்கு வலியாக மாட்டேங்குது. அதனால தான் வேற இந்த மாதிரி சாஃப்டா இருக்கிற மாதிரி வாங்கிட்டு அப்புறம் வாங்கிக்கலாம்.
ம் சரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை, தயிர் இது வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, சாப்பாடு கிளறிட்டா, வெறும் சாப்பாடு வச்சு. ம்.
சாமி.
சொல்லிட்டு வடை வடைன்ட்டான்.
அது வடை.
அப்படியே தாங்க வட்டையாம்மா. ம்.
சார் இப்போதான் எந்திரிச்சிருக்கிறாரு. 9 மணிக்கு தான்.
ஆமாம், இப்போ தான் எந்திரிச்சுக்கிறார். செல்லக்குட்டி நல்லா தூக்குமா?
ம், நேத்து பொழுதுக்கு தூங்கவே இல்லை.
அச்சோ, காரில் வந்துட்டு தூங்கவே இல்லை.
ஆமா, வேடிக்கை விளையாட்டு மும்முரமே தான்.
ம் ம் நம்ம ரெண்டு பேரும் போய் தான் தூங்கியிருப்பேன்.
ஆமா.
அத்தை பாப்பாலாம் வரவும் விளையாண்டுட்டே வந்துட்டுக்கிறாரு.
நாயம் கொளுத்திட்டு.
ம். அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டானா தோசை அவனே கேட்குறாங்க.
கேக்குறான், ஆமா.
நாங்களும் கேட்கறது அவனே வந்து இந்த தோசையம்மா.
முந்தா நாள் நைட்டு சார் கரெக்டா கேட்டா அப்படி, நேத்து நைட்டு அம்மா தோசை.
ம்.
தோசை.
அது பொக்குன்னு வந்துட்டு தோசை, அது மெதுவா தோசை அப்படிங்கிறது. ஏன் சாமி? ஆச்சு, அழகு. தோசையாம்மா? ம்.
இப்போமா? சரி.
தோசையை ஞாபகப்படுத்தி விட்ட நீ. சரி, போய் இப்போ இது பாப்பா இவனுக்கு மெதுவடை எட்டு வந்து விட்டு. ம். வடை சாப்பிட்றியாம்மா? வடை. ம், வடையாம்மா?
வரேன்.
வடை எட்டு வர போய்.
வடை எடுத்துட்டு வரேன்.
வடையாம்மா பார்க்கறது பாருங்க பொக்குன்னு அழகு. வடையாம்மா. சரி, வடை வந்துருச்சு. பருப்பு வடை இங்கே எப்படி தான் இந்த போடுறாங்க. சாட் பாரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
செம்ம டேஸ்டாமா.
வடை எப்படி வாங்கிட்டு
இருமா சாமி, மிளகா இருக்குதான்னு பார்க்குறேன்.
மிளகாய் இல்லை.
அதுல. சரி சாப்பிடுங்க.
பருப்பு வடை காட்டுக்குங்க, கேமராவில் காட்டு. ஆ பாருங்க எப்படி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. சாட் பாரு, வேறு லெவல் இருக்குது டேஸ்ட்டு. ஒன்று சாப்பிட்டா இன்னும் ரெண்டு வேளை சாப்பிட்லாமான்னு இருக்கு.
ஆசை தூண்டுற மாதிரி இருக்குது.
நல்லா இருக்குதுல்ல?
சூப்பராக இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் இந்த சாப்பாடு. கையில் சொல்லு இப்படி பாய். ஆ ஏய் வடை சாப்பிட்றாராமா அழகு. சரிம்மா சரி. தங்கப்பட்டி. சரிம்மா. எப்படி பார்த்து பாரு, கால் மேலே உட்காந்துட்டார் விளையாட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.